Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகள் அமையிறதை பொறுத்து அந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களானது ஜோதிடர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நாளை நாள் ஸ்டார்ட் ஆகி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களுக்கான வார பலனை தான் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொன்ன டேட்டு வந்து உங்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது அதிர்ஷ்டமாக இருக்குமா, ஆபத்தாக இருக்குமா, என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற தாள்களை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ தாள்களை தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க வார ராசி பலனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கிரகநிலைகளில் மெயினாக பார்க்கப்படுவது சூரியன் சந்திரன் தான். சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசியில வந்து வரப்போறாரு. சிம்ம ராசியில வரக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் இருக்க போகுது. சூரியனுடைய மாற்றம் தான் இந்த வாரம் ஹைலைட்டாக இருக்கு. சூரியனுடைய மாற்றத்தினால தான் உங்க ராசிக்கு தலையெழுத்து மாறப்போகுது. சூரியனுடைய மாற்றம் மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய நகர்வுகளும் ரொம்ப முக்கியம். சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கு. சந்திராஷ்டமமாக இருந்தாலும் சந்திரனுடைய பார்வையினால உங்களுக்கு கெடுபலன்கள்லாம் வந்து அவ்வளவா இல்லை. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் குரு பகவான், ராகு கேது இவங்கெல்லாம் அவங்களுடைய பயணத்தை இந்த வாரம் ஸ்டார்ட் செய்கிறாங்க. இந்த வாரம் அவங்களுடைய பயணம் வழக்கம் போல் ஸ்டார்ட் செய்கிறதுனால உங்களுக்கு ஒரு பேசிக்காக தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அதாவது அவங்க மூலிமா உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ அது என்ன மாதிரியான பிரதிபலன் பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் வருமானத்திற்கு குறை இருக்காது. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதிரி சந்திரனுடைய அமைப்பு இருக்கு. சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் அதிர்ஷ்டத்தை தரமாட்டாரு. இந்த வாரம் சந்திரன் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவு தொட்டது எல்லாமே துளங்க செய்கிற மாதிரி தான் இருக்கிறாரு. அவருடைய இந்த ஒரு பார்வை பலன்தான் உங்களுக்கு வருமானத்திற்கு குறை இருக்காது என்று சொல்லப்படுது. ஸோ புதுசாக ஏதாவது தொழில் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழில் பண்ணலாம். ஸோ நீங்கள் தொழில் பண்ண தொழில் பண்ண உங்களுக்கு வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பஞ்சமே இருக்காது. வருமானம் நல்லா உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் புதுசாக நீங்கள் தொழில் பண்ணும்போது நீங்கள் பயந்துக்க வேண்டியதில்லை, வருமானம் வருமா வராதான்னு. இந்த வார வருமானத்திற்கு குறை இருக்காது, தாராளமாக வந்து நீங்கள் இது பண்ணலாம்.
அப்புறம் மற்றவர்களால் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ மற்றவர்கள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் கூட பழகுற மாதிரியே பழகுவாங்க, ஆனால் உங்களை முழுக்கிறதுக்கே ஏதாவது ஒரு வழி பண்ணுவாங்க. அதனால் உங்களுடைய விஷயங்களை மற்றவர்கள்கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஷேர் பண்ண வேணாம். குடும்ப பிரச்சனைகள் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் எதையும் வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். கணவன் மனைவி உறவுல கூட விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்பு வராமல் இருக்கணும்னா உங்களுடைய ரகசியங்களை ரகசியமாக வைத்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுல பர்டிகுலராக எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அம்மா கிட்ட கூட இந்த வாரம் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வேற மாதிரி போக வாய்ப்பு இருக்கு. ஒருவரை ஒருவர் அனுசரித்து இந்த வாரம் செல்லணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பழைய கடன்கள்லாம் இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தந்து முடிச்சிருங்க. ஏன்னா வருமானம் உங்களுக்கு வரும்போது மேற்கொண்டு கடன் வந்து உருவாகாமல் கடனை அழிக்க தான் பார்க்கணும். அதனால் கடன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பழசு ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் தந்து முடிச்சிருங்க. அவ்வப்போது சிறிய அளவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆரோக்கிய குறைபாடு மட்டும் உண்டாகக்கூடும். அதனால் ஆரோக்கிய குறைபாடு உண்டாகாமல் இருக்கிறதுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆரோக்கியத்தில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கலாம்னா நிறைய சத்தான உணவை எடுத்துக்கலாம். அப்புறம் யோகா போன்ற விஷயம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாக்கிங் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். இப்படி ஆரோக்கிய குறைபாடு உண்டாகாமல் இருக்க ஒரு சில முயற்சிகளை நீங்கள் உங்கள் சைடு எடுக்கணும். இந்த வாரம் கண்டிப்பாக எடுத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு உண்டாகிறது தடுக்கப்படும். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக தான் எல்லா கிரகங்களும் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரகங்கள் அமைவு பொறுத்து உங்களுடைய வேலை எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. புதுசாக வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வேலைக்கு விண்ணப்பித்து இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. இதில் விற்பனை பிரதிநிதியாக பணி செய்யக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. இப்படி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்குது, இந்த டைம் பயணங்கள் மேற்கொள்ளலாமா அப்படின்னு வேலையில் இருக்கிறவங்க கேட்டிங்கன்னா தாராளமாக பயணங்கள் மேற்கொள்ளுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுக்கும். அதை விட நிறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரிய வரும். இது இப்படி அது அப்படி இப்படிலாம் உங்களுக்கு புரிய வரும். நிறைய நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்கிறது உங்களுக்கு அனுபவம் மட்டும் இல்லாமல் பின்னாடி உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றுறதுக்கு ஒரு உதவியாகவும் இருக்கும். அதனால் வேலையில் இருக்கிறவங்க உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது வந்தால் தாராளமாக இந்த வாரம் மேற்கொள்ளுங்க. வேறு ப்ரோக்ராம் ஏதாவது இருந்தாலும் அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிவிட்டு இந்த ப்ரோக்ராமை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக வெளியூர் பயணங்கள் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அதனால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். அதே போல் புதுசாக வேலைக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சவங்க இந்த வாரம் அதுக்கான சான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அந்த சான்ஸை பயன்படுத்தி போயிருங்க. ஏன்னா இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்போ கிடைக்குமோ தெரியாது. அதனால் சான்ஸ் இருக்கும் போதே அந்த சான்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது வேலைக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது இந்த வாரத்துக்கான பலனு. ஸோ வேலையை தொடர்ந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாபாரம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை பார்க்கும்போது வியாபாரத்தை முன்னிட்டு சிலர் வெளியூர் பயணங்கள் நீங்கள் செல்ல வேண்டியது இருக்குது. அப்படி செல்ல வேண்டிய வெளியூர் பயணங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுபவங்களை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நல்ல லாபங்களையும் கிடைக்க செய்யும். அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் தாராளமாக நீங்கள் வந்து வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். எப்படி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம் நல்ல லாபம் என்று சொல்லப்பட்டிருக்கோ அதே போல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டிங்கன்னா நல்ல லாபம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தாராளமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிர்பார்த்த லாபம் வந்து கிடைக்கும். ஸோ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுனால வியாபாரத்தில் புதிய முதலீடு வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த வாரம் புதிய முதலீடு பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் இந்த வாரம் கிடைக்கும். ஸோ வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் சரி வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி இந்த வாரம் அதிர்ஷ்டகரமாகவே கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அப்புறம் பெண்மணிகள் பார்க்கும்போது பெண்மணிகள் ரிஷப ராசிக்காரங்க குடும்பத்தில் மற்றவர்களோடு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ ப்ராப்ளங்கள் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் விட்டு கொடுத்து போகிறது. அதுவும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலுவலகத்தில் பணி சுமை ஏற்படுறதுனால நிறைய விஷயங்களுக்கு விட்டு கொடுத்து போகணும். அந்த பணி சுமையை சமாளிக்கிறதுக்கு அது ஒன்று தான் வழி. அப்புறம் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வேலையில் வந்து கிடைக்கும். வேலையில் ஏதாவது சலுகைகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக சலுகைகள் வந்து கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான சலுகைகள் வந்து கிடைக்கும். அலுவலகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நல்லா உதவியாக இருப்பாங்க. ஏதாவது உதவி வேணும்னா தாராளமாக அவங்க கிட்ட கேட்கலாம். அவங்க உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று தான் மேக்சிமம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிர்ஷ்டகரமான வாரத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அதிர்ஷ்ட நிறம் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இந்த வாரம் மூணு ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா மஞ்சள். ஸோ இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து ஆஞ்சநேயர். இந்த வாரம் ஒவ்வொரு நாளுமே காலையில் தினமும் வீட்டில் பூஜரையில் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை இருபத்தி ஏழு முறை நீங்கள் பேரை சொல்லி வழிபாடு செய்யணும். அப்படி இந்த வாரம் ஒவ்வொரு நாளும் அதை செய்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் இன்னும் அதிர்ஷ்டகரமான வாரமாக அமையும். ஸோ அதனால் இந்த வாரம் இந்த பரிகாரத்தை மறக்காமல் நீங்கள் செய்திடுங்க.
ஸோ இந்த வாரத்துக்கான வார ராசி பலன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க. இந்த வாரம் பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலன்களை பார்க்கட்டும். இந்த பலன்களை பார்த்து இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.